அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் இரநூத்தி முப்பதாவது நாளை எட்டியிருக்கிறது. பல மாற்றங்கள் அனைத்தையும் நீங்கள் கவனித்துக் கொண்டே இருக்கிறீர்கள். நேற்று ஈரானை மையப்படுத்தி தான் உலகமே சுழந்தது என்று சொல்ல வேண்டும். ரெய்சி அவர்கள் ரெய்சியும் அப்துல்லா கியான் அவர்களுடைய ஜனாசாக்களுடைய நல்லடக்கம் நடைபெற்றிருக்கிறது. அதில் சையத் அலி காமினி சுப்ரீம் லீடர் அல்லது தலைமை இமாம் அவர்கள் தொலை வைத்து கண்ணீர் வடிக்க பேசியிருக்கிறார்கள். எல்லாம் முடிந்த பின்பு போராளிகள் குழு இஸ்மாயில் ஹனயா உட்பட பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாத் அவர்களுடைய பட்டாளத்தினுடைய தலைவர், அதன் பிறகு Palestinian for liberation and revenge அந்த கூட்டத்தை சார்ந்தவர்கள், இப்படி எல்லா அமைப்புகளை சார்ந்தவர்களும் கூடி குழுமி ஒரு பெரிய மசூராவை நடத்தியிருக்கிறார்கள். அதில் காசாவை மையப்படுத்தி பேசியிருக்கிறார்கள். அதன் பிறகு அவர்கள் சையத் அலி காமினி தலைமை இமாமை சந்தித்திருக்கிறார்கள். தலைமை இமாம் ஒரே வார்த்தையில் சொல்லியிருக்கிறார், நமக்கு முழு வெற்றி என்பது முழுமையாக பாலஸ்தீனத்தை கையில் எடுத்து ஜியோனிஸ்டுகள் அல்லாத யூதர்களும் நாமும் ஒன்றாக வாழ்வதுதான் என்று சொல்லியிருக்கிறார். அதுவரைக்கும் இந்த போர் தொடர வேண்டும், நாம் அதற்கு உறுதியாக உங்கள் பின்னால் நிற்போம், அதற்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஆகவே கம்ப்ளீட் விக்டரியை நோக்கி முழு வெற்றி, அதாவது பாலஸ்தீனை முழுமையாக மீட்பது பற்றி தான் உங்களுடைய எண்ணங்கள் இருக்க வேண்டும். இடையிலே வருகின்ற சமாதான பேச்சுவார்த்தைகளை பற்றி நீங்கள் முடிவெடுத்துக் கொள்ளுங்கள், ஆனால் நமது இறுதி இலக்கு அதை நோக்கித்தான் இருக்க வேண்டும் என்று அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார். இது அதிரலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது இஸ்ரேல். அடுத்து இப்பொழுது புதிதாக தெஹ்ரானில் பதவியேற்றிருக்கின்ற அல்லது ஈரானில் வெளிவிவகாரத்துறை பதவியேற்றிருக்கின்ற துணை முன்னாள் துணை வெளிநாட்டு அமைச்சர் அப்துல்லா கியானோடு பணியாற்றியவர், அவர் அவரை எல்லா பத்திரிகைகளுமே pillar of Iran foreign policy என்று சொல்கிறார்கள். அலி பர்கோரி கானி அவர்களை. அவர்தான் அக அகமது முகமது அகமது நஜதி ஈரானுடைய குடியரசுத் தலைவராக இருந்தபோது மேலை நாடுகளோடு அணு ஆயுதத்தை பற்றி பேசினார். அவர்கள் ஆயிரம் தடைகளை போட்ட பிறகும் பரவாயில்லை, நாம் நம்மளுடைய அணுசக்தியை அணு ஆயுதத்தை முன்னே கொண்டு போகும் என்று முன்னே கொண்டு போனவர் என்று என்று அவருக்கு ஒரு பெரிய பட்டம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கவுன்சிலினுடைய முதல் தலைவர் முகமது அகமது நஜதி அவரோடு அவர் பயணம் செய்திருக்கிறார். பல்வேறு நெகோசியேஷன்ஸ் என்று சொல்லக்கூடிய பேச்சுவார்த்தைகளோடு ஈடுபட்டிருக்கிறார். வெளிவிவகாரத்துறையிலும் இஸ்லாமிய கல்வியிலும் பொருளாதாரத்திலும் பிஹெச்டி என்று சொல்லக்கூடிய ஆய்வு பட்டத்தை முடித்திருக்கிறார். இதற்கு முன்னால் member of general assembly of experts, அதாவது வல்லுநர்களுடைய அவையிலே மெம்ப உறுப்பினராக இருந்திருக்கிறார். ரைசி அவர்கள் ஈரானுடைய ஜுடிஷியருடைய தலைவராக இருந்தபோது, ஜுடிஷியரி என்று சொன்னால் நீதிமன்ற அவையில் தலைவராக இருந்தபோது இவர் அந்த நீதி நிர்வாகத்தில் பொதுச் செயலாளராக இருக்கிறார் இருந்திருக்கிறார். இப்படி எத்தனைய பட்டயங்கள் அவருக்கு இருக்கிறது. அவர் இது போன்ற இஸ்ரேலுக்கு எதிராகவும் மேலை நாடுகளுக்கு எதிராகவும் உள்ள பாலிசி மேக்கிங், அதாவது அவர்களுடைய உறவுகளை வளர்த்து கொள்வது வைத்துக் கொள்வது பற்றி மிகப்பெரிய திறமையாளர் என்று சொல்லுகிறார். அத்தோடு அவர் சையத் அலி காமினி அவர்களுடைய சன்னின்லா மருமகனும் கூட அவருடைய மகளை திருமணம் செய்திருக்கிறார். இவர் அப்துல்லா கியான், இவர் ரெய்சி எல்லோரும் அறுபது அறுபத்தேழு அறுபத்தைந்துகளில் பிறந்தவர்கள் தான். ஆகவே இவர்களுக்கு எல்லோருக்கும் எல்லோரும் அந்த ஈரானுடைய இஸ்லாமிய புரட்சியோடு சம்பந்தப்பட்டவர்கள் என்று சொல்கிறார்கள். அதனால் இது இனி ஈரானுடைய சப்போர்ட் கியான் எப்படி வைத்திருந்தாரோ அதே போல இருக்கும் என்று சொல்கிறார்கள். அடுத்து நாம் போர்க்களத்துக்கு வந்தால் என்ன நடந்தது என்பதை பார்க்கின்ற போது, முதல் முதலில் இஸ்ரேலிய ஆஸ்பத்திரியில் இருந்து கிடைத்த தகவலாக இஸ்ரேலிய பத்திரிகைகள் சொல்லுகிற சொல்லுகிறது. குறிப்பாக அதன் பாரம்பரியமிக்க பத்திரிகை யோதின் அகர்நாத் சொல்லுகிறது, நேற்று கொத்து கொத்தாக வந்து சேர்ந்தார்கள். எல்லா எமர்ஜென்சி யூனிட்டுகளும் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய எல்லா அவர அவசர சிகிச்சை மையங்களும் முழுமையாகிவிட்டன. ஒரே ஒரு ஆறு மணி நேரத்துக்குள் நூற்றி எழுபத்தேழு பேர் காயம்பட்டவர்கள் வந்தார்கள். அதில் இருபத்தேழு பேர் மிக அதிகமான அதான் ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் வந்து சேர்ந்தார்கள். ஐம்பத்தொன்பது பேர் சின்ன மைனர் இன்ஜுரியோடு வந்து சேர்ந்தார்கள். இப்படி ஒரு பெருங்கூட்டம் காயம்பட்டவர்கள் வந்திருக்கிறார்கள். இது இஸ்ரேலுடைய கமாண்டர், இஸ்ரேலுடைய இராணுவ தளபதிகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. அடுத்தது நேற்று ஒரு ஆறு மணி நேரம், காலையில் இருந்து ஒரு ஆறு மணி நேரம் இஸ் போராளிகள் குழுக்கள் இஸ்ரேலிய இராணுவத்தை எதிர்கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் இதில் அறிவித்திருக்கிறார்கள், நாங்கள் இப்பொழுது போடுவது கொரில்லா சண்டை அல்ல, அடித்துவிட்டு மறைந்து விடுவது என்பது அல்ல, இப்பொழுது நாங்கள் நேரடியாக யுத்தத்தில் தொடங்கி இருக்கிறோம் என்று. ஆனால் மூன்று ஆம்புஷும் ரெண்டு பூபி டிராப் என்று சொல்லக்கூடிய சுரங்கப்பாதை போல் காட்டி அதுக்குள்ளால் அவங்களுடைய எலைட் போல்ஸ் என்று சொல்லக்கூடிய சிறப்பு படையினரை உள்ளே விட்டு அழிக்கின்ற வேலையும் நடந்திருக்கிறது. இதில் தான் ஏராளம் பேர் கா ஏராளமான பேர் காயம்பட்டிருக்கிறார்கள். அகர்நாத் உட்பட எல்லா பத்திரிகைகளும் எங்களோட எங்களுக்கு தடை செய்யப்பட்டது போக மீதி செய்திகள் தான் இவை. அதில் தான் நாங்கள் நூற்றி எழுபத்தொரு பேர், ஒரு இருபத்தேழு பேர், ஒரு ஐம்பத்தேழு பேரை வெளியிடுகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதன் பிறகு ஹமாஸ் நேற்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறது. காசாவில் ஆசப் ஹமாமை என்று ஒரு படைத்தளபதியை, இஸ்ரேலிய படைத்தளபதியை அக்டோபர் ஏழில் நாங்கள் கைது செய்தோம். அவர் கைது செய்யப்படும் போது சற்று காயமும் அடைந்தார். நாங்கள் அவரை கொண்டு வந்து மருத்துவ சிகிச்சை செய்து நன்றாக வைத்திருந்தோம். அதை கொன்னது நீங்கள் தான். இன்றளவும் நீங்கள் உங்கள் மக்களுக்கு அந்த அசாப் ஹமாமியை பற்றி எந்த தகவலும் சொல்ல மாட்டேன் என்கிறீர்கள். அதனால் நாங்கள் அவர் பற்றிய வீடியோவை, அதில் நீங்கள் அவரை எப்படி கொலை செய்தீர்கள் என்பதையும் சேர்த்து வெளியிடுகிறோம் என்று நேற்று அந்த வீடியோ கிளிப்பை வெளியிட்டு இருக்கிறார்கள். இது பெரிய அவமானத்தை இஸ்ரேலிய தளபதிகளுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. அதன் பிறகு ஆக்சி இந்த அடியெல்லாம் தாங்க முடியாமல் ரஃபாக்கு போனால் ரஃபால் அடி. நேற்று அல் ஜெய்தூன், ஜெய்தூனில் தான் வச்சு இந்த ஆறு மணி நேர யுத்தம். ஆறு மணி நேர யுத்தத்துக்கு பிறகு இஸ்ரேலிய இராணுவத்தினர் மிகவும் அதிகமாக பாதிக்கப்பட்டவர்களாக இறந்த இறந்தவர்கள் கஃபினல் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அதன் பிறகு மொத்த இஸ்ரேலும் ஒரு பெரிய சங்கடத்துக்குள்ளாகி இருக்கிறது. ஹமாஸ் போராளிகள் அங்கே இருந்து ஜபாலியா ஜபாலியா இப்போ ஜபாலியா விட்டான். அல் ஜெய்தூன் தான் மிகப்பெரிய ஜெய் அல் ஹானூன் ஹானூன் தான் மிகப்பெரிய போர்க்களமாக இருக்கிறது. ஹானூனில் தான் நேற்று இவ்வளோ நடந்திருக்கு, ஆறு மணி நேர தாக்குதல். இப்போ ஜெய்தூன்ல இருந்து பின்னாடி போயிட்டான். அல் ஹானூன்ல என்னத்தை கண்டான்னு தெரியல, அங்கே போய் பயங்கரமான தாக்குதல் நேற்று ஆறு மணி நேரம் வச்சு அடிச்சிருக்காங்க. பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்துகிற இந்த பாதிப்புகளும் சேர்ந்து அடுத்தால நம்மளுடைய இவ இவர்கள் யாரு நம்ம சையது அலி காமினி அவர்களுடைய அறிவிப்பு இதெல்லாம் சேர்ந்து பார்த்தா இனிமே இஸ்ரேலை காப்பாற்றுக்கு இருக்க ஒரே வழிதான், போ கத்தருக்குன்னு சொல்லி சிஐஏ மொசாது எல்லாரும் கத்தருக்கு வந்தாச்சு. கத்தர் கவர்மெண்ட் சொல்லிட்டு நீங்கள் வந்து புண்ணியம் இல்லை, நீங்கள் இங்கே வந்து உட்காந்துட்டு பேசுறது அப்புறம் நத்தியானுக்கு ஒத்துக்கிடலைன்னு சொல்லுது, இந்த பம்மாத்தெல்லாம் இங்கே வேண்டாம். ஹமாஸ் வந்து ஒரு பன்னெண்டு வார போர் நிறுத்தத்தை ஒத்துக்கொள்கிறார்கள், நீங்களும் ஒத்துக்கொள்ளுங்கள். ரெண்டாவது கண்ட கண்டிஷனில் தனி பாலஸ்தீன ஸ்டேட்டும் பெர்மனண்ட் சீஸ்ஃபயரையும் கேட்குறாங்க. அதாவது போர் இனிமேல் இல்லை என்பதையும் கேட்கிறார்கள், ஒத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது ஆக்சிமோஸ் நியூஸ் வெப்சைட்டு சொல்லுது. அதை இப்போ இஸ்ரேலிய இராணுவத்தினர் ஒத்துக்கொண்டார்கள். இதுதான் அதிசயமான செய்தி. இஸ்ரேல் இராணுவத்தினர் ரெண்டாவது ஸ்டேஜில் நிரந்தர போர் நிறுத்தம். ஏன்னா ஈரான் தயாராக இருக்கான், போராளிகள் குழுக்கள் தயாராக இருக்கு. இப்போ போராளிகள் குழுக்களுக்கு இன்னொரு ஸ்ட்ரென்த் என்ன தெரியுமா? ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொன்னேன். இவனே காசு கொடுத்து போலீஸ் வேலைக்கு வச்சிருக்கவங்கள இவன் கொலை செய்தான். அதுல கொலை செய்யப்பட்டதில் மிக முக்கியமான ஒரு ஆளு டயா அல் தீன் அல் சராஃப் என்பவர்.
இவர் ஒரு பெரிய கவுமுடைய ஒரு பெரிய குலத்தோடைய தலைவராகவும் இஸ்ரேலுடைய போலீஸ்லையும் வேலை செய்திருக்கார். போலீஸில் வேலை செய்யும் போது இந்த டிஸ்பிளேஸ் ஆகி வராங்களே, அங்கிருந்து இங்கே இங்கிருந்து அங்கே ஓடுறாங்களே, அந்த மக்களுக்கு உதவி செய்திருக்கிறார். அவரையும் அவரை நேற்று கொலை செய்து விட்டார்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி. நீ சம்பளம் கொடுக்க வேண்டிய ஆளை நீயே கொலை செய்றியன்னு நான் உங்களுக்கு சொன்னேன். அந்த கூட்டம் என்ன ஆகி போச்சுன்னா, இனி நமக்கு போலீஸ் வேலை வேண்டாம், நல்ல ரொம்ப முக்கியமான முடிவு, இனி நமக்கு போலீஸ் வேலை வேண்டாம், நாம் போராளிகள் குழுக்கோடு சேர்ந்து போராடுவோம் என்று அவர்களுடைய கைகளிலே இருக்கக்கூடிய ஆயுதங்களோடு போராளிகள் குழுவோடு சேர்ந்து விட்டார்கள். இது வந்து ஒரு மகத்தான ஒரு பெரிய பலம் என்று சொல்லுகிறார்கள். Gaza clans join the resistance, அதாவது காசாவில் உள்ள குலங்கள் கோத்திரங்கள் எல்லாமே இனிமே இது வரைக்கும் அவங்க வந்து இதில் சேரலை. பாதி இஸ்ரேலு பாதி இவர்களுக்கு ஆதரவு. இவர்களுக்கு ஆதரவு எப்படின்னா காயம்பட்டவர்களை தூக்கிட்டு போகிறது, டிஸ்பிளேஸ் ஆகி வராங்கல்ல அவங்கள, அதாவது ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துல அலைக்கழிஞ்சு வரக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் உணவு கொடுக்கறது, இப்படி வேலை செய்கிறாங்க கிராமப்புறத்துல இருந்து உள்ள மக்கள். அவங்களையெல்லாம் வந்து நீங்கள் ஹமாஸுக்கு எதிராக போராடினா பணம் தரேன், உங்களுக்கு கையில கா காசாவை பின்னாடி ஒப்படைக்கிறேன்னு சொன்னால் கேட்கல. அதில் ஒரு பெரிய இமாமே போட்டு தள்ளலாம். அதுக்கு பிறகு அந்த இமாமுடைய ஃபேமிலியெல்லாம் நேரே வந்து இந்த போராளிகள் குழுக்கோடு சேர்ந்துக்கிட்டாங்க. அதனால நீ அதை அழிச்சிருவா இதை அழிச்சிருவாங்கிற இஸ்ரேலுடைய பம்மாத்துகள் எடுபடாது. நாளுக்கு நாள் அது பெருகி கொண்டே இருக்கிறது. யாரு இவங்களோட சேரக்கூடிய போராளி குழுக்கள் எண்ணிக்கை அதிகமாகி வருகிறது. அடுத்தது ஒரு பத்து மெர்காவா டேங்கை ரஃபா பார்டர்ல அடிச்சிருங்க. நேற்று ரஃபா பார்டர்ல அந்த ரஃபா கிராசிங்கு பாலஸ்தீனர்களுக்கு மட்டும்தான் சொந்தம், எகிப்தியர்களுக்கு கூட அல்ல. பாலஸ்தீன பக்கத்தில் உள்ளது எங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லி ஹமாஸு அவங்க கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறிட்டு தான் இருக்கான். அதை நம்ம ஒரேடியாக இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை, முன்னேற தான் செய்கிறான். நேற்று பத்து மெர்காவா டேங்கை அடிச்சிருக்காங்க, அறுபது மிஸ்ஸில் ரஃபா பார்டருக்கு அனுப்பியிருக்காங்க. அதனால் ரஃபா பார்டர் வழியாக எழுபது உணவு இது வந்திருக்கு. ஆனால் நூறு எதிர்பார்த்தாங்க, எழுபது தான் வந்திருக்கு. அமெரிக்கா கொண்டு வந்து மிதவை துறைமுகம் ஒன்று வச்சு அதிலிருந்து ஒரு நூறு தான் வந்திருக்கு. அங்கே தேவைப்படுது ஐநூறு. ஒரே ஒரு நாள் முந்நூற்றி அறுபது வந்தது, அப்புறம் நேற்று நூறு வந்திருக்கு, இவ்வளோதான். இதை வச்சு அமெரிக்கா ஒரு பெரிய பம்மாத்து அவங்க வந்து இது பண்ணிட்டாங்க, அவங்க வந்து மனிதாபிமானம் உள்ளவர்களையும் காட்டுவதற்கு. இப்போ அண்மையில் கிடைக்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், அல் ஹானூன்ல இருந்தும் பைத்தல் ஹானூன்ல இருந்தும் இஸ்ரேலிய படைகள் பின்வாங்கி விட்டன. அவ்வளவு அடி, ஆறு மணி நேரம் அடியில அல் ஹானூன்ல இருந்தும் பெய்த் ஹானூன்ல இருந்தும் வெளியே வந்து விட்டார்கள், தோத்து ஓடிட்டான். இப்படி எல்லா இடம் திரும்பும் திசையெல்லாம் அடி கிடைக்கிறதுனால ரஃபாலையும் அறிவிச்சிட்டாங்க, நேர இனிமேல் கொரில்லா வார்ஃபேர்லாம் கிடையாது. ஆக அங்கேயும் அடியை வாங்கி கொண்டு ஓடிக்கொண்டு இருக்கிறார்கள்.
அடுத்தால நேற்று பாலஸ்தீன ஈரானில் இருந்து வெளியே கிளம்பிய போராளிகள் குழுக்கள் நாமும் ஒரு தனி பாலஸ் ஒரே தனி பாலஸ்தீன ஸ்டேட், ஒன்லி பேலஸ் சிங்கிள் பாலஸ்தீன ஸ்டேட்டை தான் அந்த அந்த பகுதிகளில் நாம் கருத்தில் கொண்டு இருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். இப்போ இந்த ரெய்சியும் ஹியானும் ஷஹீதாகி போனதில் அலி காமினி அவர்கள் நேரடியாக தலையிட்டதில் ஒரு பெரிய விஷனை உருவாக்கி விட்டு இருக்கிறார். உங்களுடைய சண்டையெல்லாம் நீ ஒரு பத்து நாள் சண்டை போடுவது, அவன் ஒரு முப்பத்தையாயிரம் பேரை கொலை செய்கிறது, இதெல்லாம் வேண்டாம், ஒரே அடி இனிமே கம்ப்ளீட் பாலஸ்தீனை விடுவித்து விட வேண்டும். இதுதான் அலி காமினி சுப்ரீம் லீடருடைய இது. அவர் கொமேனி அப்பா சல்மான் ரஷீத் விஷயத்துல எடுத்தார் பாருங்க, அது மாதிரி உறுதியான முடிவு எடுக்கக்கூடிய ஆளு, அதை எந்த நிலையிலும் பின்வாங்கக்கூடிய ஆள் இல்லை. எந்த ஃபத்துவாவையும் அவர் இதுவரைக்கும் மாடரேஷன் அது இதெல்லாம் சொன்ன இல்லை. ஃபத்துவானா ஃபத்துவா தான், இது ஃபத்துவா இல்லை, ஆனால் அறிவிப்பு. ஆக நேற்று அங்கே தோத்து ஓடின பிறகு ஜெனின்ல நாற்பது மணி நேரம் பயங்கரமாக தாக்க போறோம்னு நாற்பது மணி நேரத்தில் ஐம்பது ஏர் ஸ்ட்ரைக்ஸ், ஐம்பது வான்வழி தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். போராளிகள் குழு நல்ல அடி வாங்கிருக்கான். நாற்பது மணி நேரம் இருக்க முடியல, இருபத்தெட்டாம் மணி நேரத்தில் ஓடி வந்துட்டான். எங்க? ஜெனின்ல. அதாவது காசால எப்படி யுத்தம் நடக்குதோ அதே மாதிரி ஜெனின்லேயும் யுத்தம் நடக்குது. இப்போ வெஸ்ட் பேங்கு ஜெனின் இந்த பகுதியில் மட்டும் இன்னைக்கு வரைக்கும் ஐநூறு பாலஸ்தீன மக்கள் இறந்துருக்காங்க. இப்போ இவங்க ஒரு கணக்கு கொடுக்குறாங்க பாருங்க, முப்பத்தி ஐயாயிரத்தி எண்ணூறு, அதுலேருந்து ஐநூறு சேர்ந்த மாதிரி நமக்கு தெரியல. நேற்று வரைக்கும் இன்றைக்கு காலையில் வரைக்கும் முப்பத்தி ஐயாயிரத்தி எண்ணூறு பேர் இறந்திருக்கிறார்கள். நேற்றோட இன்னைக்கு கம்பேர் பண்ணும்போது மீடியாக்கள்லாம் அறுபத்தேழுன்னு போடுது, ஆனால் நம்ம கணக்கில் தொண்ணூத்தொரு பேர் வராங்க. பயங்கரமான ஏர் ஸ்ட்ரைக்கை இஸ்ரேலில் நடத்தி தான் இருக்கு. இவங்க அடிக்கிறாங்க, ஆனால் அப்பாவிகளை கொலை செய்வதை இஸ்ரேல் நிறுத்தவில்லை. அதில் இந்த ஐநூறு பேர் வெஸ்ட் பேங்கில் இறந்தவங்க சேர்ந்தாங்களான்னு தெரியல. ஒரு பதினொன்னாயிரம் பேர் மிஸ்ஸிங், அதுவும் அந்த முப்பத்தையாயிரத்தில் கணக்கில் தெரியல. அப்படி பார்க்கும்போது முப்பத்தஞ்சு முப்பத்தாறாயிரம் பேர் நாற்பத்தையாயிரம் நாலாயிரத்துக்கு மேலே உள்ளவர்கள் இறந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சும்மா இறக்கவில்லை. பாலஸ்தீனத்தில் அவர் அவர்களுடைய மறுமை பெற்று அவர்கள் அடைந்து விட்டாலும் ஷஹீதாயிட்டாங்கன்னாலும் பாலஸ்தீனத்தின் கேரக்டர் இப்போ மாறி போச்சு. இருபது மேக்கு பிறகு, இருபது மேலே நடந்த ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு இப்போ ஒரே சிங்கிள் பாலஸ்தீன் என்ற முடிவுக்கு வந்து விட்டார்கள். இப்போ அவங்களுக்கு அது முடியும். ஏன்னு சொன்னால் கடைசி கிராமத்தான் வரைக்கும் போராளிகள் குழுவோடு சேருவோம்னு சொல்லிட்டான் காசா பகுதியில். அப்போ இது இன்னொரு டைமென்ஷன் தான் எடுக்குங்கிறதுக்கு அது ஒரு இது ஒரே நாளில் ரெண்டு முகத்தில் தோல்வி, ஒன்று ஜெனின்னு, ஒன்று பைத் ஹானோன்.
ஓடி இருக்கான். அடுத்தால இன்னைக்கு பத்திரிகையெல்லாம் என்ன தலைப்பு போடுதுன்னா, Gaza the graveyard of Israeli defence forces, இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினருக்கு காசா வந்து புதைகுழியாக மாறி போய்விட்டது என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்து ஐசிசி வாரண்ட், ஐசிசி வாரண்டை பற்றி பெடன் என்ன சொல்றாருன்னா, எங்கள் நாட்டுக்கு மேலே ஐசிசிக்கு இது ஆதிக்கம் அதிகாரம் இருக்கிறது என்று நான் கருதவில்லை. ஏன்னா அங்கே கிரகாம்னு சொல்லக்கூடிய ஒரு ரிபப்ளிக்கன் எல்லாரையும் மிரட்டினான். ஐசிசியோட ப்ராசிக்யூட்டர் கரீம் சலீம கரீம் கானை ம மிரட்டினா, சவுத் ஆப்பிரிக்கா அட்வொகேட்டெல்லாம் ம மிரட்டினா. இப்போ அவனுக்கு மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே ஆ உங்கள் வாரண்ட் எங்களை பிடிக்காதுங்கிறான். இப்போ ஜோ பைடனுக்கு இந்த க இந்த கிளி பிடிச்சிட்டா ஜோ பைடனை சேர்க்கணும்னு அடுத்த ஆர்குமெண்ட் ஆரம்பிச்சிட்டாங்க. ஜோ பைடனுக்கு மேலே ரெண்டு, ஒன்று ஜெனோசைடு, ஒன்று மக்களை பட்டினி போட்டு கொலை செய்தது, ரெண்டு ரெண்டு இது வருது. அது ஆரம்பிச்சிட்டானா. இப்போ ஜெர்மனி ஒரு அறிக்கை விட்டான். என்ன சொல்லிட்டான்னா, நெத்தன்யாகுவை நாங்கள் அரெஸ்ட் பண்ணுவோம், ஐசிசி வாரண்ட் வந்தால் நெத்தன்யாகுவை அரெஸ்ட் பண்ணதில் நாங்கள் முன்ன நிற்போம்னு பெரிய அளவில் அடிபட்டு போச்சு. இப்போ ஹிஸ்புல்லா ஒரே நாளில் பதினஞ்சு தாக்குதல். அந்த பதினஞ்சு தாக்குதலில் என்ன இப்போ அப்பர்களில் எரிந்து கொண்டே இருக்கிறது முப்பது ராக்கெட்டு. அடுத்தது தொண்ணூற்றி ஒன்றாவது பட்டாலியனோட கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டரை தீ திரும்பியும் தாக்கியிருக்காங்க. அடுத்தது சாராவத் ட்ரையாங்கிள்னு சொல்லக்கூடிய ஒரு எரான் என்கிற பகுதியில் உள்ள ஒரு இராணுவம் வந்து அதில் ஒன்றா சேருது, அதில் வந்து அதை அடிச்சிருக்காங்க. அடுத்து ஒரு பில்டிங்கில் இவங்கெல்லாம் வந்து உட்காந்து படைப்பிரிவுக்கு பணி நியமனம் கொடுக்குற அந்த இது அந்த சென்டரை அடித்து தாக்கியிருக்காங்க. அதில் நிறைய பேர் இறந்துருக்காங்க. இவான் மானாச்சாங்கிற காலனியாக அடித்து விட்டாங்க, அது எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அடுத்தது மியூட்டுலா ஸ்பை எக்யூப்மெண்ட்டை அடிச்சிருக்காங்க. அடுத்தது அவங்க தாக்குதலில் நேற்று ரொம்ப பிரபாவமாக சொல்ல வேண்டியது ஏழா எழுநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது பெட்டாலியனுடைய பெட்டாலியனை பெய்த் ஹிலாலி என்ற இடத்தில் முற்றாக அழித்திருக்கிறார்கள். அப்போ நேற்று அங்கேயும் நிறைய பிணங்கள் விழுந்திருக்கு. அதை இஸ்ரேலுடைய கணக்கு ஆஸ்பத்திரியில் எவ்வளோ பேர் வந்து சேர்ந்திருக்காங்கிறத பார்த்தா அந்த கணக்கெல்லாம் எடுக்கணும். அதே மாதிரி இல்லிஹிட் செட்டில்மெண்ட் கம்ப்ளீட்டாக எரிச்சிட்டாங்க. அடுத்து ஈரான் ஈராக் ஈராக் வந்து கோலான் ஹைட்ஸை தாக்கியிருக்கு. அதே மாதிரி ஹைஃபாவையும் அடித்து நாசமாக்கியிருக்கு. அடுத்தது கத்தரை பற்றி ஒரு நல்ல செய்தி சொல்கிறாங்க. அது என்னன்னா, இங்கே இருக்கக்கூடிய அகதிகளுக்கெல்லாம் ஒரு பெரிய அளவில் முகாம்களை ரொம்ப பெரிய அழகான டீசெண்டான வீடுகளை கட்டி அவர்களை வாழ வைக்கிறார்கள். அவர்களுக்கு பள்ளிக்கூடங்களையும் தொடங்கி விட்டார்கள் இன் கத்தர் என்று போடுகிறார்கள். அது அல்மயாதின்ல அந்த செய்தி வரும்போது நாம் அதை மிகவும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அடுத்து நம்ம விட்டு போகக்கூடாது என்று சொல்ல வேண்டுமானால் புரொட்டஸ்ட், அதை வந்து அறிவு புரட்சின்னு சொல்லுறாங்க ஸ்டூடெண்ட்ஸோடைய புரொட்டஸ்ட்டை. இப்போ நேற்று ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் போராடிய மாணவர்கள் எல்லாம் கைது செய்திருக்கிறார்கள். சட்டத்தை அவர்கள் மதிக்கவில்லை என்று கைது செய்திருக்கிறார்கள். அதே மாதிரி ஜெனீவாவிலையும் திரும்பியும் கைது செய்ய தொடங்கி குவானாவிலும் க கைது செய்ய தொடங்கி விட்டார்கள். இந்த நியூயார்க்கில் கொலம்பியா யூனிவர்சிட்டியை டெய்லி போலீஸ் வந்து ரெய்டு பண்ணது. இத்தனைக்கும் பிறகு மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய பெரிய எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது. மாணவர்கள் டிச்சின் சீட்டில் இஸ்லாத்தை படிக்கிறார்கள். நேற்று நிறைய செய்திகள் கன்ஃபார்ம் பண்ணதுக்கு ஒரு ஒரு நாள் கூட எடுத்துக்கிடுவோம். நிறைய செய்திகள் என்னவென்று சொன்னால், நிறைய கிறிஸ்தவர்களும் யூதர்களும் என்ன செய்கிறாங்க, பள்ளிவாசல்களுக்கு விசிட் பண்ணுறாங்க. அங்கே பள்ளிவாசலில் ஒவ்வொரு தொழுகைக்கும் பிறகு ஒன் ஹவர் ஒன்றரை மணி நேரம் கேள்வி பதிலெலாம் நடக்கு. எல்லா பள்ளிவாசலும் எங்கே அமெரிக்காவில், லண்டனில், மற்ற பகுதியில் நிறைய பேர் இஸ்லாத்துக்கு வந்ததாக இருக்கிறாங்க. இதில் ரொம்ப முத்தாய்ப்பான ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், ரெய்சியினுடைய எதிரி இதை இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டவர்கள் ஒரு பெரும் பகுதியினர் யூதர்கள், ஈரானில் வாழக்கூடிய யூதர்கள். ரொம்ப அதை போ இதில் காட்டுறாங்க, ரொம்ப சு சோ சோகத்தோடு ரொம்ப ஃப்ரீயாக நடந்து போகிறாங்க. இப்போ சியனிஸ்டுகள் தனி, யூதர்கள் தனின்னு பிரிஞ்சிட்டாங்க. அதே மாதிரி ஹெரிடியும் நேற்று போராடி இருக்காங்க, நாங்கள் மிலிட்ரியில் சேர மாட்டோம், உனக்கு தனி ஸ்டேட் வேண்டான்னு. இப்போ இஸ்ரேலுங்கிற ஐடியா ஐடியா எப்படி அடிவாங்கன்னா, யூதர்களே அதை புறக்கணிச்சிட்டாங்க, இஸ்ரேலிய மக்களும் புறக்கணித்து விட்டார்கள். அதாவது இஸ்ரேல்ஸ் வார்ஸ்ன்னு சொல்லி ஒரு புத்தகம் இருக்கிறது. அந்த புத்தகம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், அறுபத்தேழு யுத்தத்துல இஸ்ரேல் பெரிய வெற்றியை பெற்றது என்று சொன்னால், யூத மக்கள் அனைவரும் சியோனிஸ்டும் யூதர்களும் ஒன்றா இருந்தாங்க, இந்த ஸ்டேட்டை ஒரே நாளில் அடிச்சு ஒழிச்சிருவாங்களோன்னு. அதற்கு பிறகு இது தேவையில்லாதது என்பதை அவர்கள் புரிந்து கொண்டு அவர்கள் அதற்கு பிறகு அவ்வளோ உற்சாகத்தோடு அந்த யுத்தத்தில் சேரலைன்னு. அதான் நேற்று ஒரு இராணுவ அதிகாரி இஸ்ரேலை சார்ந்தவர் அறிக்கை விட்டதா நான் உங்களுக்கு சொன்னேன், அறுபத்தேழுக்கு பிறகு நம்ம ஒரு யுத்தத்தையும் ஜெயிக்கலன்னு. ஏன் ஜெயிக்கலன்னா, அறுபத்தேழுக்கு பிறகு நடந்த எந்த யுத்தத்திலையும் யூதர்கள் சியோனிஸ்டுகளோட நிக்கல. இப்போ சியோனிசம் உலக மக்கள் எல்லோருக்கும் சியோனிசம் என்பது நூத்தம்பது வருஷத்து உள்ளது. இது யூத மதம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளை கடந்து வந்தது என்பதை யூதர்களே பிரச்சாரம் செய்து கொண்டு இருப்பதால் சியோனிசத்தை அழிக்க வேண்டும் என்பதில் எல்லோரும் முடிவுக்கு வந்து விட்டார்கள். அங்கு நடக்கின்ற தாவா, அதில் இஸ் அணி அணியாக மக்கள் இஸ்லாத்துக்கு வருவதை தனி ஒரு காணொலியில் பார்ப்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.